வந்து ஆர்டர் பண்றதுக்கோசரம் படிச்சுட்டு இருக்கான். சஞ்சய் ஹாய் சொல்லுங்க.
திருப்பி நாங்க அதே கடையில
படிக்கிறான் படிக்கிறான் படிச்சுனே இருக்கிறான்.
ஹைதராபாத்
விடு, பிரியாணி விட மாட்டான் விடு.
சஞ்சய்.
உனக்கு உனக்கு எப்படிம்மா, உனக்கு என்னம்மா வேணும்?
ஹைதராபாத் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கோம், வரும்.
சாப்பாடு மாதிரி வேணுமா, இல்லை ரொட்டி சப்பாத்தி அது மாதிரி வேணுமா? ஆ, நான் நான் வாங்கிக்கிறியா? ஆ,
ஏய், அவங்க எப்ப பார்த்தாலும் நான் தான் சாப்பிட்றாங்க.
அப்புறம் என்ன சப்பாத்தி கேட்குறாங்க?
என்ன வேணும்?
நீ செருப்பாடி நீ சாப்பிட்றதுன்னா நான் வாங்கி கொடுத்துருந்தேன்.
பூரியா? அரணிக்கு பார்த்துட்டு என்ன சொன்னீங்க?
ட்ரிபிள் ஃப்ரைட் ரைஸ்னா என்னண்ணா?
என்ன சொன்னீங்க? இன்னைக்கு குல்லா சி இன்னைக்கு வந்து பூரியிலேருந்து மாறிட்டேன்.
என்ன தோசை?
கீ ரோஸ்ட், குல்லா தோசை என் பையனோட ஃபேவரேட் இதுதான். இவன் தான் ஒரு இடமா இதுதான் என் பையனோட ஃபேவரேட்.
இன்னைக்கு ஒரு
ரொம்ப வருஷமா குல்லா தோசை வாங்கி தரல இந்த பக்கம் நான் வரவே மாட்டான். இந்த வீட்டு இந்த ஏரியா விட்டு.
எப்படி இருக்கு சொல்லுங்க, டேஸ்ட் பண்ணி.
செம்மையா இருக்கு. நீ சொல்லிட்டியா பூரி எப்படி இருக்குது சொல்லு.
நெக்ஸ்ட் பாட்டி எப்படி, ஆயா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
என்னது இது?
ரவா தோசை சூப்பரா இருக்கு.
ஆ, எப்படி இருக்கு
சாப்பிட்டு பாருங்க.
மேடம்? பூரி எப்படி இருக்கு? ஐயோ கலங்க பாஸ். ஆ,
நம்ம பூரியை காணோம்.
நான் பட்டர் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன ஆர்டர் பண்ணியிருக்கீங்க சஞ்சய்?
நாங்க பன்னீர் புலாவும் பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் ஆர்டர் பண்ணிருக்கோம். வந்தோடனே டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்றோம்.
ஓகே.
உணவு
எப்படி வேணவா? ஏன்
இது நான் ஆர்டர் பண்ண பன்னீர் புலாவ், எங்க அக்கா ஆர்டர் பண்ண ட்ரிபிள் ஃப்ரைட் ரைஸ்.
அது இது
நான் இது என்னது?
நானுக்கு.
இந்த கோபி மஞ்சூரியன்.
ஆ, வாங்க சாப்.
சஞ்சய்
இருங்க மேம், இன்னும் போடல.
என்ன போடுறாங்க?
பன்னீர் புலாவ் வாங்க டேஸ்ட் பண்ணலாம்.
எல்லாம் இது ஏன் என்ன சாப்பிடுறது
சொல்ல பைத்தியம்
இதுக்கு? அதனால தான் இது பேர் பாயாசம்னு வச்சோம். இந்த மாதிரி எல்லாம் காட்டும் இது.
கிட்ட வச்சுக்க.
எனக்கு பன்னீர் தான் ரொம்ப பிடிக்கும், அதான் பன்னீர் ஆர்டர் பண்ணேன். தப்பா நினைச்சுக்காதீங்க.
செமி கிரேவி தான் கேட்டேன்.
தப்பா வேற நினைச்சுக்கிறாங்க.
ஏன் அது மாதிரி இருக்கு தானே? விடு விடு. இது வந்து வேற கருப்பு கலர்ல
கார்த்தி தான் கரெக்டு.
ஆமா,
இருக்கும்.
கார்த்தி தான் கரெக்டு.
புலாவ்ல பன்னீர் போட்டிருக்காங்க.
ரிட்டன் அனுப்பிச்சிடுவோம் மகாராஜன். நம்ம அப்படிலாம் பார்க்கவே கூடாது.
ஏ இது
ஆ, கிட்ட வச்சு சாப்பிடு.
பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ்.
ஐயோ சூடாகுது, சாப்பிட்டு சொல்றேன். கொஞ்சம் சூடாகுது, அப்புறமா வா.
எல்லாரும் பாருங்க, எல்லாரும் பாருங்க.
சஞ்சய் தெரியவே இல்லை.
சுத்தோடா.
ம்.
சாப்பிட்டா
நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க?
நான் சொல்ல போறியா?
ஆயா ஐஸ்கிரீம் ஊத்துறாங்க.
சரி பட்டு கொஞ்சம் சாப்பிடு. ஐஸ்கிரீம் வேணாம், இந்த இது மேலே மட்டும் சாப்பிடு. இந்தா.
ஏன்டா அப்படி காமெடி பண்ணுகிற?
வேணா விடுமா.
என்ன வந்து
இல்ல ஜில்லுன்னு.
ஐயோ, திருப்பி திருப்பிலாம் ஊட்ட முடியாது, ஒரு வாட்டி தான் ஊட்டணும். நான் தம்பி
டேய், நான் வெயிட்
பையனுக்கு.
அவன் வாய்கிட்ட இருந்து.
பையன் வந்து அம்மா கூட்டுறாங்க பாருங்க.
ஐயோ முடியல.
பாசம் உருகி உருகி.
பாசம் உருகி பாசம் உருகி உருகி ஊத்துதான்.
இப்ப எனக்கு
முடியலடா எங்களால.
எனக்கு எனக்கு ஒரு வாய் யாராவது அம்மா நீ
நான் வீட்டுல ஆயாவே ஊட்டுவாங்க, நான் எடுக்கிறேன்.
இந்த ஃபில்டர் போட்டு கொஞ்சம் நல்லா இருக்கு. ஃபில்டர் போடுறியா?
ஃபில்டர்ல போடல, குல்டரும் போடல.
இது வர இது வர ஆயா தெரியுது.
நான் எடுத்துட்டேன்.
அதான் அதான் இப்போ தெரிஞ்சா கஷ்டம்.
இடம் வேற கிடைக்க மாட்டேங்குது.
சளி பிடிக்குமா? சளி பிடிச்சிக்குமா?
குளிர்தா?
ஏன் பிடிக்கணும்?
அது சின்னதா சாப்பிட்டு
அப்படின்னா வந்து
ரசமலாய்
இனிமேல் வராதானே? கைக்கு அதிகமாக இருக்கு.
இது ரோஸா?
நாளைக்கு
அது வந்து வேற, அது ஐஸ், அது வேற ஐஸ்கிரீம். Thank you.
இதுவா குணாக்கா?
ஏய், கேக்கு தான் சாப்பிடு, ஐஸ்கிரீம் இல்லை. அது அம்மா சொல்லி அனுப்பிச்சாங்களா என்ன?
வேற மாதிரியா தம்பி? இது அர்ணி சஞ்சய்க்கு.
அக்கா என்னை கூட்டி விட போறாங்க.
என்ன தம்பி
இந்தம்மா.
வேற மாதிரி வேற மாதிரியா?
ரெண்டுமே சூப்பரா.
கேக்கு தான்.
ஏய் கேக்குது இது.
ஏய் கேக்குதாங்க வா.
ஐஸ்கிரீம்ல கேக்.
ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க.
நாங்களே ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் ட்ரை பண்ணுறோம்.
எதுக்கு வந்த?
செம்மையாக. இப்போ நான் ட்ரை பண்ணுறேன்.
அவங்க சர்வ் பண்ணது கூட நீங்க பார்த்துருப்பீங்க.
இருங்க, நான் உங்களுக்கு ஊட்டுறேன். வீடியோ எடுக்க சொல்லுங்க சஞ்சய்.
ஊட்டுறீங்களா?
பண்ணல, சும்மா கம்மி பண்ணேன்.
ரெடியா?
பாருங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட இது பாண்டு எப்படி இருக்கு சொல்லுங்க. எப்படி இருக்கு சொல்லுங்க.
இதுதான் அல்டிமேட்டா இருக்கு. அது நடுவுல இருக்க அந்த இது
நீங்க சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
வேற மாதிரி வேற மாதிரி.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
அப்படியா? உங்களோட ஃபலூடா எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
ஆ
எனக்கு என்ன ரசமலாய் சூப்பராகிற மாதிரி இது.
உங்க மூஞ்சி தான் ஸ்டார்ட் பண்ணேன். எங்க வந்திருக்கோம்?
நம்ம விஆர் படம் பார்க்க வந்திருக்கோம்.
என்ன படம்?
புஷ்பா டூ. ஓகேவா?
ஆ
புஷ்பாடா.
இங்க பாருங்க, ஒரு பைத்தியம் குச்சினே இருக்கு.
பாரு பாரு பாரு, என்ன படம் பார்க்க வந்த?
இதான் நம்ம ஸ்கிரீன். இதான் நம்ம பார்க்க போற படம் புஷ்பா டூ. ஒன்று. இப்போ நம்ம
பிவிஆர் வேளச்சேரி பிவிஆர்ல.
நம்ம ஸ்கிரீன் உள்ள இருக்கோம். அங்க பாருங்க, படம் இன்னும் கொஞ்ச நேரத்துல போட்டுருவாங்க.
நான் தான் எடுத்துன்னு வந்து கொடுத்தா தான் சாப்பிடுவேன்.
அப்பா அப்பா
நீங்கள் தான் காரமாக இருந்தாலும் சாப்பிடவே சொன்னீங்க. அப்போ கூட எடுத்துன்னு தரலையே நீ.
எங்க அப்பா இப்ப புஷ்பா வைப்ல இருக்காரு.
என்ன உங்க புஷ்பாவா மாத்தாரா?
புஷ்பாவாவே மா. ஏய் பிரச்சனை பதினேழு தானே நம்மளுது.
புஷ்பா புஷ்பா.